பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாடு முழுவதும் புதிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் பாஜக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். எம் எல் ஏ நயினார் நாகேந்திரன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மோகன்ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக திருநெல்வேலி சட்டமன்ற குழு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், புதிய உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது.
நமது மாநிலத்திற்கு பொறுப்பாளராக, உறுப்பினர் சேர்க்கைக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கக்கூடிய புரந்தேஸ்வரி, ஆந்திர மாநிலத்தில் முன்னாள் முதலமைச்சர் என் டி ராமராவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? புரந்தேஸ்வரி அவங்க தான் நமது மாநிலத்திற்கு பொறுப்பாளர், நமது தமிழ்நாட்டிற்கு பொறுப்பாளர் அவங்க. அப்புறம் நம்ம ஏ பி முருகானந்தம் பொதுச் செயலாளர். எங்களை எல்லாம் டெல்லியில் அழைத்து அமித்ஷா உட்கார்ந்துருந்தாங்க, அப்புறம் நட்டாஜி உட்கார்ந்துருந்தாங்க. நம்ம அமைப்பு பொது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகில இந்திய அளவில் உறுப்பினர்கள் சேர்க்கை தொடங்கி நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உறுப்பினர் சேர்க்கையில் முதல் உறுப்பினராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்றரை கோடி பேர் உறுப்பினர்களாக சேர வேண்டும் என்று நாங்கள் டார்கெட் வச்சிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு செங்கல்பட்டு இந்த பகுதியில் அண்ணன் சக்கரவர்த்தி அவருடைய தலைமையில் மோகன்ராஜா அவருடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த உறுப்பினர் சேர்க்கை எல்லா இடங்களிலும் போய் பஸ் ஸ்டாண்டு, பேருந்து பேருந்து நிலையம், தொழிற்சாலைகள் எல்லா இடத்துலையும் போய் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று எல்லாரோடையும் கேட்டிருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் நிறைய பேர் பொதுவாக இருக்கக்கூடிய எல்லோருமே உறுப்பினராக சேர வேண்டும், எங்களுக்கு உறுப்பினர் கார்டு வேணும்னு சொல்லி கேட்டு அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறோம்.
விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதனால பாதிப்பு எதனா இருக்குமா நம்ம உறுப்பினர் சேர்க்கையில்?
விஜய் கட்சி ஆரம்பிப்பதனால எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு நடிகராக இருந்திருக்கிறார், கட்சி ஆரம்பித்திருக்கிறார், மாநாடு போடுகிறார். அதுக்கு திமுக பல்வேறு ஆட்சேபனைகளை கிளப்பி கொண்டிருக்கிறது. ஆக எங்களுக்கு யார் கட்சி ஆரம்பித்தாலும் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு தனி சித்தாந்தத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆக இந்த எங்கள் சித்தாந்தத்தில் யாரும் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
பூர்ண மது விலக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எல்லாருமே வந்து பல கட்சிகள் வலியுறுத்திருக்காங்க. அது வந்து பாமக தலைவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்புமணிக்கு வந்து எங்களுக்கு அழைப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து அதுதான் தேவைன்ற மாதிரி ஒரு ஒரு இதுவை கொண்டு வச்சிருக்காரு.
ஆக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள் முன்னே குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க, உடம்பெல்லாம் கெட்டு போகுது. நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலையும் இன்னைக்கு கருத்தரிப்பு மையங்கள் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. முந்தியெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வந்து எங்கேயுமே கருத்தரிப்பு மையங்கள்லாம் கிடையாது. இந்த டாஸ்மாக குடிச்சிட்டு அவங்க அவங்க உடம்பை கெடுத்துக்கிறாங்க. நான் புரியும், இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு கருத்தரிப்பு மையங்கள் தான் அதிகமாக போயிட்டு இருக்குது. காரணம் டாஸ்மாக் கடைகள் தான். அதே மாதிரி பூர்ண மதுவிலக்கு வேணும், நாட்டு மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த டாஸ்மாக் கடையில் குடிச்சு வீணாக போகிறத காட்டிலும் இயற்கையான பனைமரத்து கல்லை வந்து மக்களுக்கு கொடுக்கலாங்கிறது தான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து நாங்களுடைய எண்ணமாக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அழைப்பு இல்லைன்னு கேட்டீங்க. எங்களை பொறுத்தவரையிலும் அது அவங்களுடைய சொந்த கட்சி, அவங்க வந்து ஏற்பாடு செய்கிறாங்க, அவங்க வீட்டு கல்யாணம். அதில் வந்து எங்களை கூப்பிடலன்னு நாங்கள் வருத்தப்படுறதுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை.
சார், அதிமுக திமுக தாண்டி விஜய் கட்சி வந்து இளைஞர்கள் அதிகமாக வந்து அதில் ஆர்வம் காட்டி வராங்க, இதை உறுப்பினர் சேர்றாங்க. நம்மளுக்கு என்ன மாதிரி தாக்கம் ஏற்படும் இந்த இளைஞர்களுக்கும் எப்படி ஏற்படும்?
இல்லை, நான் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வந்து எங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான். இதை பொறுத்தவரை எங்களுக்கு இளைஞர்கள், பொதுமக்கள், பெரியவர்கள், ஆன்மீகத்தை சிந்தனையாளர்கள், நாட்டு பற்றுள்ளவர்கள், தேசப்பற்றுள்ளவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக எங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை.
தமிழ்நாட்டில் நம்மளுக்கு குறைவான வாக்கு வருது, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு பாராளுமன்றத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு நிறைய இடங்கள், ஒம்பது இடங்களுக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இப்போ நான் திருநெல்வேலியில் போட்டியிட்டேன், நான் இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறேன். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டாங்க, ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் ரெண்டாவது இடத்துல வந்தாங்க. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் எதை காட்டுதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை காட்டிலும் இன்னைக்கு திருப்போரூர்லேயே இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் கோபால் வந்திருக்காரு, ஊராட்சி மன்ற தலைவராக வந்திருக்கிறாங்க, ஒன்றிய கவுன்சிலர் வந்திருக்காங்க. அடுத்தல மாவட்ட கவுன்சிலுக்கு போட்டி போட தயாராக இருக்கிறோம். எம்எல்ஏக்கு போட்டி போட மோகன்ராஜா தயாராக இருக்கிறாரு. ஆக நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோடு ஏற்றத்தை சந்திக்கும்.
அதனால தான் விஜய் வர்றதுனால மாற்றம் எதனா வருமோ நம்மளுக்கு, என்ன தாக்கத்தை ஏற்படும்?
இல்லை, நான் சொல்லிட்டேன், விஜய்க்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
அதிமுக ஒன்றாகுமா சார்?
அதிமுக ஒன்றாகுமான்னு கேட்குறீங்களா? எந்த இதெல்லாம் யாரெல்லாம்?
இல்லை, இப்போ சின்னம்மா சசிகலா அம்மா இருக்கிறாங்க, டிடி ஒரு பக்கம் இருக்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு, எடப்பாடி இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து ஒரு கூட்டணி அமையும்.
ஆமாம், என்னை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய மக்களை பற்றி சிந்திக்காமல் ஒரு ஆட்சி நடைபெறுதுன்னா அது திமுக ஆட்சி. அந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் சொன்னால் அண்ணா திமுக மட்டுமல்ல, எல்லாரும் ஒன்றா சேரணும்.